நான் இந்த மாதிரி வீடியோ இந்த சேனலில் இதுவரை போடலை. நெருப்பு சம்பந்தமான இடங்களில் பெண்களோ ஆண்களோ நிற்கும்போது சில தீக்காயங்கள் ஏற்படுவதுண்டு. இந்த தீக்காயத்துக்கு மூலிகை மருந்துலேயே எப்படி அதை சரி செய்கிறது, அந்த தீக்காயத்தையும் குணப்படுத்தலாம். ஒருவேளை உங்களுக்கு முன்கூட்டியே தீக்காயம் ஏற்பட்டு உங்களுக்கு அந்த புண்ணு ஆறாமல் இருந்து அதில் வடுவாக மாறிடும். அந்த வடுவையும் இந்த மருந்து மூலமாக ரொம்ப சுலபமாக குணப்படுத்திடலாம். இதுக்கு ஒரு முக்கியமான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க இருக்குது, இந்த வேப்ப மரம் தான் அதுக்கு முக்கியமான மருந்து. இந்த வேப்ப மரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது நல்லா பழமை வாய்ந்த வேப்ப மரங்க. உங்களுக்கு பழமை வாய்ந்த வேப்ப மரம் தான் வேணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் சின்ன வேப்ப மரம், வயசு குறைவான வேப்ப மரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த வேப்ப மரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அளவுக்கு பட்டையை வெட்டி எடுத்துக்கணுங்க. அந்த மேல் பட்டையை மட்டும் வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்துட்டு அதை கொண்டு வந்து நல்லா இடித்து அதில் ஒரு ஒரு லிட்ரு தண்ணி விட்டு நல்லா ஒரு கால் லிட்ரு வத்துற வர, முக்கால் லிட்ரு வந்து வத்திரணும், கால் லிட்ரு தான் இருக்கணும். அப்படி கால் லிட்ரு வர்ற வர வற்ற வச்சு அந்த தண்ணியை ஆற வச்சு அந்த தீக்காயம் ஏற்பட்ட இடத்துல அல்லது தீக்காயம் ஏற்பட்டு வடுவாக உள்ள இடத்துல நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா வெகு சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த வடு காணாமல் போயிருங்க. ஆனால் இன்னொன்று கேட்டுக்கிறேங்க, வடுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா தீக்காயத்தினால ஏற்பட்ட புண்ணு தானே தவிர தீக்காயத்தினால ஏற்பட்ட புண்ணு ஆறி தழும்பாக ஒரு சில பேருக்கு இருக்கும். அந்த தழும்பை இதில் குணப்படுத்த முடியாது, அதையும் சொல்லிடுறேன். அதே போல் இந்த கஷாயத்தை நீங்கள் சுட சுட வந்து புண்ணில் ஊற்றிடாதீங்க, அது மேலும் காயத்தை உண்டு பண்ணிடும். ஆற வச்சு ஊற்றுங்க. ஒரு தடவை அந்த கஷாயத்தை நீங்கள் வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து அந்த புண்ணில் ஊற்றிக்கிட்டு வரலாம். ஒரு மூணு வேளையுமே அந்த தண்ணியை வந்து அந்த புண்ணில் ஊற்றிக்கிட்டு வரலாம். இது வந்து சிறிய தீக்காயங்களுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர பெரும் தீக்காயங்களுக்கு இதை பயன்படுத்தணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் அதுக்கு டக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸை புக் பண்ணி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துக்கிறதா நல்லது. சிறு சிறு தீக்காயங்கள் ஏற்பட்டால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகாமையே வீட்டிலேயே எப்படி இது மாதிரி சின்ன மருத்துவம் பார்க்கலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா தான் இது. இந்த வேப்பம்பட்டை கஷாயமானது ரொம்ப சாதாரணம்னு நினைக்காதீங்க. இது நல்ல பவர்ஃபுல்லானது. ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட தீக்காயத்தை இது குணப்படுத்திடுங்க. அந்தளவுக்கு நல்ல பவரான மருந்து தான் இது. நல்ல அனுபவம் வாய்ந்த மருந்து தான். என்ன நேயர்களே, இன்றைக்கி பதிவிட்ட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் திரையில் தெரியக்கூடிய எங்களது தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.